அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ஒரு கேள்வி என்னன்னா, இரவு நேரத்துல படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு பசும்பால் சுண்ட வச்சு வந்து இளம் சூடா குடிச்சிட்டு படுக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்களே சில பேரு, அது உண்மை தானான்னு கேக்குறாங்க. அது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இயற்கை மருத்துவர்களே சொல்றாங்களே அப்ப கரெக்டா தானே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல எங்க முன்னோர்கள்ட்ட அந்த மாதிரி பழக்கம் இருந்துச்சு, எங்க தாத்தா வந்து பசும்பால் குடிச்சிட்டு படுப்பாரு, எங்க பாட்டி பசும்பால் குடிச்சிட்டு படுப்பாங்க, அப்ப இது சரிதானா அப்படின்னு கேக்குறாங்க. நிச்சயமாக தவறான ஒரு முறை அது. பால் என்பது நான் ஏற்கனவே நிறைய பதிவுல சொன்ன மாதிரி அதுல இருக்கிற பிஹெச் லெவல் என்பது வேறு, மனிதனுடைய பிஹெச் லெவல் என்பது வேறு. அந்த உடம்பு செரிக்க வைக்க பகல் நேரத்தில் அதுக்கு தேவையான உஷ்ணம் உடம்புல நிச்சயமா இருக்கும். ஆனா இரவு நேரத்தில் பசும்பால் குடிச்சிட்டு படுத்தா பெரும்பாலும் செரிக்காது. அப்ப குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்களே அப்படின்னா அவங்க தாய்ப்பால் இல்லாததுனால சில பேர் கொடுக்குறாங்க, அதுவும் தவறுதான். ஆனாலும் அந்த ஒரு ஷார்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த பால் இல்லாதனால இதை கொடுக்குறாங்க. ஆனா மற்றவர்கள் குடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. புதுமண தம்பதிகள் வேணா எடுத்துக்கலாம், ஏன்னா நைட்டு தூங்க மாட்டாங்க இல்லையா, நைட்டு ஃபுல்லா அவங்க வந்து கொஞ்சம் பரபரப்பா இருப்பாங்க, முழிச்சிருப்பாங்க. ஆனா படுக்க போறவங்களுக்கு எதுக்கு பசும்பால்? அது தேவையில்லாத செரிமான மண்டலத்தை பாதிக்க வச்சிரும், கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக்கிரும். அப்படிங்கும்போது தேவையில்லை. அப்ப பகல் நேரத்தில் காலையில ஒரு 6ல இருந்து சாயங்காலம் 6 மணிக்கு நீங்க எப்பனாலும் பசும்பால் வேணா எடுத்துக்கலாம்.